கல்விதான் உங்ககிட்ட இருந்து யாராலும் திருட முடியாத ஒரே சொத்து. ஆனா அதுல கூட மோசடிகளை செய்யறத நீட் போன்ற தேர்வு முறைகளை பார்க்கணும். அதனாலதான் அதை கடுமையாக எதிர்த்து வருகிறோம். நீட் போன்ற தேர்வுகள் மோசடியானவை என்ன முதன் முதல்ல சொன்னது நம்முடைய tamilnadu தான். அதை இன்னைக்கு இந்தியாவே சொல்ல தொடங்கியிருக்கு.
நீட் போன்ற தேர்வுகள் மோசடியானவை என்று முதன்முதலில் கூறியது தமிழ்நாடுதான். அதை இன்றைக்கு இந்தியாவே சொல்ல தொடங்கியிருக்கிறது. இந்த மோசடிக்கு நிச்சயம் ஒரு நாள் முடிவு கட்டுவோம், அது எங்கள் பொறுப்பு என முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100 விழுக்காடு தேர்ச்சி பெற வைத்த அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு. பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தில் 100 விழுக்காடு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு. தொடக்க கல்வித்துறை ஆசிரியர்களுக்கு டிஏபி வழங்குவது உள்ளிட்ட ஐம்பெரும் விழாவில் தமிழக முதலமைச்சர் mk stalin கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பேசிய அவர், தேர்வு முடிவுகள் வந்ததும் நானே நம்முடைய அமைச்சர் மகேஷ் அவர்களுக்கு போன் செய்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிந்ததும் நான் கலந்து கொள்ளும் முதல் அரசு விழாவாக இந்த பாராட்டு விழா தான் இருக்க வேண்டும், அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லியிருந்தேன். அதன்படி இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ளதாகவும் கூறினார். அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு முன்பு மாணவர்களுக்காக நம்முடைய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை பற்றி கேட்டபோது பள்ளிக்கல்வித்துறையில் இருந்து ஒரு பெரிய பட்டியலே வந்தது. அதில் மிக முக்கியமான சில திட்டங்களின் பெயரை மட்டும் சொல்ல வேண்டும் என்றால் 16 லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் காலை உணவு திட்டம், 27 லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் இல்ல தேடி கல்வி திட்டம், 28 லட்சம் மாணவர்கள் திறன் பயிற்சி வழங்கி வரும் நான் முதல்வன் மற்றும் 23 லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் எண்ணும் எழுத்தும் திட்டம் மற்றும் 30 லட்சம் மாணவர்கள் பயனடையும் வாசிப்பு இயக்கம், மற்றொரு பக்கம் மாணவர் மனசு என்ற பெயரில் ஆலோசனை பெட்டி, 23 லட்சம் பெற்றோர்களை உள்ளடக்கிய பள்ளி மேலாண்மை குழுக்கள், அரசு பள்ளிகளுடைய மேம்பாட்டிற்காக நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டம், நடமாடும் அறிவியல் ஆய்வகம், வானவில் மன்றம் என்று பல திட்டங்களும் உள்ளன. அதில் மாணவர்களுக்கு மாதம் மாதம் ரூபாய் 1000 வழங்குகிற மற்றொரு முக்கியமான திட்டம் இருக்கிறது. அதுதான் புதுமை பெண் திட்டம். எனக்கு மாணவிகளிடம் இருந்து வந்த கடிதங்களாக இருந்தாலும், இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் சந்தித்த மாணவிகளாக இருந்தாலும் பலரும் இந்த புதுமை பெண் திட்டத்தை மிகவும் பாராட்டி பேசினார்கள். மாணவிகள் தங்களுடைய சிறிய சிறிய தேவைகளுக்கு யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிலை இனி இல்லை என்றும், இந்த திட்டத்தில் மாதம் மாதம் கிடைக்கும் 1000 ரூபாய் தங்களுடைய தேவைக்கு உதவியாக இருப்பதாகவும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கூறுகின்றனர். அந்த நிகழ்ச்சி மாணவர்கள் முகத்திலும் ஏற்பட வேண்டும் என்பதற்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்ற தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று சொல்லியிருந்தேன். நீங்கள் கல்லூரி சென்றவுடனே வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திலிருந்து அந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் என இந்த மேடையில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் நீட் தேர்வு குறித்து பேசிய அவர், விளையாட்டிற்காக அதிகமான திட்டங்களை நம்முடைய அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது, அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களிலிருந்து பல ஒலிம்பிக் சாம்பியன்கள் உருவாக வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இப்போது எல்லாமே இணையதளத்தில் இருக்கிறது. AI என்று சொல்லும் செயற்கை நுண்ணறிவு இப்போது பெரிய பேசும் பொருளாக ஆகியிருக்கிறது.
புதிய வளர்ச்சிகளுக்கு ஏற்ப நம்மை அப்டேட் செய்து கொள்வது மிகவும் முக்கியம். கல்விதான் உங்களிடமிருந்து யாராலும் திருட முடியாத ஒரே சொத்து. ஆனால் அதிலும் கூட மோசடிகள் செய்வதை நீட் போன்ற தேர்வு முறைகளில் பார்க்கிறோம் அப்படின்னும், அதனால் தான் அதை கடுமையாக எதிர்த்து வருகிறோம். நீட் போன்ற தேர்வு மோசடியானவை என்று முதல் முதலில் கூறியது தமிழ்நாடு தான். அதை இன்றைக்கு இந்தியாவே சொல்ல தொடங்கியிருக்கிறது. இந்த மோசடிக்கு நிச்சயம் ஒரு நாள் முடிவு கட்டுவோம். அது எங்களுடைய பொறுப்பு. மாணவ செல்வங்களான நீங்கள் படிக்க சமூகமே பொருளாதாரமோ அரசியல் சூழ்நிலையோ எதுவுமே தடையாக இருக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய எண்ணம். அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை என ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
என்னுடைய ஆசையெல்லாம் உலகத்தில் எந்த ஒரு மாணவர்களுக்கும் என்னுடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் சவால் விடுகிற அளவுக்கு வளர்ந்து இருக்கணும். அதுதான் என் கனவு.